வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ நாடாளுமன்றத்தை தெறிக்கவிட்ட ராகுல் காந்தி, எச்சரித்த சபாநாயகர், அம்பானி அதானி A1 A2 என்ற ராகுல் காந்தி. இதுதான் இன்னைக்கு தலைப்பு. இதுல முக்கியமான சில விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. நாடாளுமன்றத்தை தெறிக்க விட்டுருக்கார் ராகுல் காந்தி அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். காரணம், அம்பானி அதானிலாம் கிழிச்சி தொங்க விட்டாரு. அதே போல சாதிவாரி கணக்கெடுப்போட முக்கியத்துவம் என்னன்னு தெரியுமா? நீங்க ஒரு 20 அதிகாரிகள் பட்ஜெட் தயாரித்திருக்கிறார்கள். அந்த 20 அதிகாரிகள்ல ஓபிசி யாரு, தலித் யாரு, மலைவாழ் மக்கள் யார் இருக்கா? யாருமே கிடையாது. அப்படி இருந்தாலும் அந்த 20 அதிகாரிகள் ஒருத்தர் கூட கிடையாது. நீங்கள் பட்ஜெட் தயாரித்து அந்த மக்களுக்கு என்ன போட்டிருக்கீங்க? இது வரைக்கும் ஒன்றுமே செய்யவில்லை அப்படின்னு சொல்லி பயங்கரமா பேசிட்டு இருந்தார் ராகுல் காந்தி. அப்ப நிர்மலா சீதாராமன் சிரிச்சாங்க. சிரிச்சதை பார்த்த உடனே ராகுல் காந்தியோட ரியாக்ஷன் என்ன அப்படின்னா, மேடம் இது சிரிக்கிற விஷயம் கிடையாதுங்க, சீரியஸான விஷயம் அப்படின்னு சொன்ன உடனே மூஞ்ச மூடிக்கிட்டாங்க நிர்மலா சீதாராமன். ஸோ இதுதான் நடந்துச்சு. ஸோ இந்த வகையில நிர்மலா சீதாராமனை வந்து ஒரு வழி பண்ணிட்டாரு இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பட்ஜெட் தயாரிக்கிற விஷயத்துல எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து ஒரு சீரியஸ்னஸே இல்லாம பட்ஜெட்டை தயாரிச்சிருக்காங்க. இது வந்து அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் ஆனது அப்படின்னு சொல்லி அம்பானி அதானியை பத்தி பேசும்போது குறுக்கிட்ட சபாநாயகர் வந்து இல்ல இல்ல அம்பானி அதானி பேரெல்லாம் இங்க சொல்லக்கூடாது அப்படின்னாரு. சரி, ஓகே ஓகே சார் ஜி அப்படின்ட்டு A1 A2 அப்படின்னாரு. A1 A2க்கு தான் இந்த பட்ஜெட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் தெரிக்க விட ஆரம்பிக்க உடனே சபாநாயகருக்கு இது என்ன சொல்றதுனே தெரியல. ஆனா பாஜகவினர் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, அது எப்படி நீங்க அம்பானி அதானி A1 A2ன்னு சொல்லலாம்? அதாவதுங்க, தேர்தலுக்கு முன்னாடி ஒரு பிரச்சாரத்துல பேசும்போது மோடி அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, அம்பானி கிட்டையும் அதானி கிட்டையும் வேன்ல வந்து பணம் வாங்கிட்டாரு யாரு, ராகுல் காந்தி, அதனாலதான் அவங்கள பத்தி பேசுறது இல்லை அப்படின்னு சொன்னாரு. ஆனா அதுக்கு முன்னாடி 7-8 இடங்கள்ல ராகுல் காந்தி வந்து அம்பானி அதானியை பத்தி பேசியிருக்காரு. ஸோ நீங்க ஜெயிச்சிட்டீங்க, இப்ப யார் வந்து வேன்ல பணம் வாங்கினதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னப்போ எல்லாருமே, அதாவது தான் வாங்கினதை இங்க மறைக்கிறதுக்காக என் பேரை சொல்றாரு அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி சொல்லியிருந்தாரு. ஸோ அது உண்மையா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு இப்போ. ஏன்னா ராகுல் காந்தி சொன்ன மாதிரி இவர் வந்து நம்ம மோடி அவர்கள் வந்து வேன்ல பணம் வாங்கினாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்து கொண்டிருக்கிறது. அதாவது நாடாளுமன்றத்தை தெறிக்க விடுறது மட்டும் இல்லை, ஒரு வழி பண்ணிட்டாரு அப்படிங்கிறதான். பாஜக உறுப்பினர்களா எழுந்து கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இப்படி பண்ணீங்கன்னா நாங்க அப்படிதான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்கு வந்து அர்த்தம் கிடையாது. பேச அனுமதிக்கணும், எதிர்கட்சியை பேசவே அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னா எப்படி? ஸோ இன்னைக்கு சபாநாயகர் வந்து ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சார், என்னடா அது புது தலைவலியா இருக்கு, இந்த ஆள் எதிர்கட்சி தலைவர் ஆனாலும் நம்மளை வந்து தெரிக்க விடுறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப நொந்தே போயிட்டாரு இன்னைக்கு சபாநாயகர். அதாவது எப்படா இந்த இது ஆரம்பிக்கும், எப்ப தொல்லை தீரும் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா யோசிக்க ஆரம்பிச்சிருக்காரு சபாநாயகர். நிர்மலா சீதாராமனுக்கு அங்க என்ன பதில் சொல்றதுனே தெரியல. அதாவது 20 அதிகாரிகள் வந்து நீங்க பட்ஜெட்டை தயாரிச்சிருக்கீங்க. ஆனால் அது எத்தனை பேர் ஓபிசி, எத்தனை பேர் வந்து தலித் மக்கள், தலித் அதிகாரிகள் இருக்காங்க, மலைவாழ் மக்கள் யாராவது அதிகாரிகள் இருக்காங்களா இதுல அப்படின்னா கிடையவே கிடையாது. எல்லோரும் யாரு? உயர் சாதியினர் தான் பட்ஜெட்டை தயாரிச்சிருக்காங்க. அதனால இந்த மக்களை பற்றி எல்லாம் இவர்கள் கவலைப்படவில்லை. அதாவது 90% மக்கள், 80% கூட வச்சுங்க, 80% மக்கள் இந்துக்களாக வாழ்கின்ற ஒரு நாட்டுல நம்ம இந்துக்களுக்காக ஒழுங்கான பட்ஜெட்டை கொடுத்துருக்கோமான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அந்த மக்களையும் நாம் சுரண்டி கொண்டிருக்கிறோம், சுரண்டி கார்பரேட்டுகள் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த கார்பரேட்டுகள் தான் இன்னைக்கு வளர்த்துட்டு இருக்காங்க. 48 லட்சம் கோடி பட்ஜெட், அதுல 11 லட்சம் கோடி இதுன்னு நினைக்கிறேன் கடன், 11,50,000 கோடி என்னவோ. ஸோ 36 லட்சம் கோடி தான் எல்லா மாநிலத்துக்கும் பிரிச்சு கொடுக்க வேண்டியது. அந்த 36 லட்சம் ஒழுங்கா கொடுத்தாங்கன்னா எல்லாம் கார்பரேட்டுகளுக்காக பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இது நம்ம நாட்டுக்கு கிடையாது, கார்பரேட்டுகளுக்கு கொடுத்துருக்காங்க. அதானி வந்து இங்க வந்துட்டு போனாருங்க ஏர்போர்ட், இந்த ஏர்போர்ட் பரந்தூர் ஏர்போர்ட் விவகாரமா. அதுல திமுக தலைவரோட பேசிட்டு அது உடனே சாங்ஷன் ஆகுது. எங்க தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய மெட்ரோ ரயிலை பத்தி பேசல, கோயம்புத்தூர் மெட்ரோ ரயிலை பத்தி பேசல. ஆனா அம்பானி வந்துட்டு போன அடுத்த நாளே வந்து அது சாங்ஷன் ஆகுது. எப்படிங்க அது? ஸோ இந்த அரசு யாருக்கான அரசு அப்படிங்கிறது உதாரணம் இதெல்லாம். ஸோ அம்பானிகளுக்கும் அதானிகளுக்குமான அரசு உடனடியா அதுக்கெல்லாம் பணத்தை ரிலீஸ் பண்ற பாஜக அரசு மற்ற விஷயங்களை பத்தி ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறத ராகுல் காந்தி கேட்கிறாரு. இன்னைக்கு 234 எம்பிக்கள் இருக்காங்க. இன்னைக்கு பழைய மாதிரி முன்ன மாதிரி 100 பேர் 150 பேர் இருக்கும்போது தூக்கி அடிச்சாங்க இல்லையா, அந்த மாதிரி அடிக்க முடியாது. ஸோ இன்றைக்கு பாஜக அரசு எல்லாவற்றுக்கும் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. போன தடவை வந்து எதிர்கட்சிகளே இல்லை 10 வருஷமா. இப்போ எதிர்கட்சின்னு ஒருத்தர் ராகுல் காந்தி வந்து உட்கார்ந்துட்டாரு. அதனால என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம திரு திரு வென்று முழித்துக் கொண்டிருக்கிறார்கள் எதிர்கட்சியினர், ஆளும் கட்சியினர் அப்படிங்கிறது தான். ஸோ எதிர்கட்சி தெரிக்க விட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு வகையில இது வந்து ஒரு நல்லதுதான். அடுத்த 5 ஆண்டுகள்ல பாஜக அரசு படாத பாடுபடும் அப்படிங்கிறது உதாரணம் இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர். அதாவது பட்ஜெட்டுக்கு எதிரான இந்த கூட்டத்துல என்ன வேணாலும் பேசலாம், அவர் எதிர்கட்சி ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ சபாநாயகர் கையை பிசைஞ்சிட்டு உட்காந்துருக்காரு, எச்சரிக்கிறாரு இவரை ராகுல் காந்தி. நீங்க வந்து என்ன அம்பானி அதானி பேரெல்லாம் சொல்றீங்க, அதெல்லாம் இங்க சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அப்படியா சரி A1 A2ன்னு சொல்றேன்னு சொல்லி அவர் அதை வேறு திசைக்கு மாத்தினாரு. அவரால் ஒன்றும் கண்ட்ரோலே பண்ண முடியல. ஆமா, அம்பானிக்கு ஏ, அதானிக்கு ஏ, ஸோ A1 A2 அப்படின்றாரு. இதை எப்படி சொல்றது சொல்லுங்க? எப்படி கண்ட்ரோலே பண்ண முடியாம தெறிக்க விட்டுட்டு இருக்கிறாரு ராகுல் காந்தி அவர்கள். நான் சொன்ன மாதிரி இப்ப மகாராஷ்டிரா நாடாளுமன்ற இது சட்டமன்ற தேர்தல் வருது, 10 எம்எல்ஏக்கள் இடைத்தேர்தல் வருது உத்தரப்பிரதேசத்துல. இதெல்லாம் பாருங்க, தெறிக்க விட்டு தோல்விக்கு மேல் தோல்வியை பாஜகவை சந்திக்க வைத்து ரணகலம் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான். இப்ப ராஜ்யசபாலையும் அவங்களுக்கு மெஜாரிட்டி கிடையாது. யாருக்கு? பாரதிய ஜனதாவுக்கு 102 பேர் தான் இருக்காங்க. 123 பேர் வேணும் இல்லையா? 123 பேர் வேணாமா?
அதுல 102 பேர் தான் இருக்காங்க. அது எல்லா கூட்டணி கட்சியும் சேர்த்து. பாஜகவுக்கு 86 பேர் தான் இருக்காங்க. இதுல ஜெகன்மோகன் ரெட்டியோட ஆதரவு வேணும், பிஜு பட்நாயக்கோட ஆதரவு வேணும். பிஜு பட்நாயக்லாம் ஆதரவே கொடுக்க மாட்டேன்ட்டாரு. ஆனா ஜெகன்மோகன் இப்படி அப்படி இருக்காரு, நான் யோசிச்சுட்டு இருக்காரு. பட் அப்படிதான் ஒரு சூழல் இருக்குங்க. அதனால ஒரு மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட், ஹரியானா தேர்தல் எல்லாம் தோத்தாங்க 3 எலெக்ஷன்லயும் அப்படின்னா ராஜ்யசபா அடிபடும். ஸோ இவங்க நினைச்ச மாதிரிலாம் பண்ண முடியாது. ஸோ நிறைய எதிர்ப்பையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறது பாஜக அரசு. இந்த முறை ஒரு கையாலாகாத அரசாகத்தான் இருக்க போகிறது அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இதெல்லாம். இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, எதிர்கட்சிகளை வந்து அவ்வளவு துவம்சம் பண்ணாங்க. 468 எம்எல்ஏக்கள் விலைக்கு வாங்கினாங்க கடந்த 10 வருஷத்துல. பட் அதெல்லாம் இப்ப இனிமே செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாதுன்னா, நீங்க மெஜாரிட்டியா இருந்தப்ப எல்லாத்தையும் பண்ணீங்க. இப்ப பண்ண முடியுமா, செய்ய முடியுமான்னு கேட்டா செய்ய முடியாது. செஞ்சீங்கன்னா என்ன ஆகும்? மக்கள் ஆப்படிச்சு அனுப்புவாங்க, எதிர்கட்சிகள் தெறிக்க விடுவாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ இப்படி ஒரு இக்கட்டான சூழலில் பாஜக இருக்கிறது. ஆனா அதை வெளியில காட்டிக்காம இன்னமும் வந்து தாங்கள் ஏதோ முழு ஆதரவோட இருக்க மாதிரி, மெஜாரிட்டியோட இருக்கிற மாதிரி தான் ஆக்ட் பண்றாங்க நாடாளுமன்றத்துல. பட் அதெல்லாம் தெறிக்க விட்டுட்டு இருக்கிறாரு ராகுல் காந்தி. ஏன்னா இப்படி பேசினால்தான், அதாவது நீங்க மூச்சு விடாம வந்து அவங்களை எதிர்த்தாதான் அவங்களோட பவர் குறையுங்கிறது நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்காரு. கடந்த முறை என்ன கேமரா ஆஃப் பண்ணிட்டீங்களா சார்ஜி அப்படின்னு சபாநாயகரை பார்த்து கேட்கிறாரு. அதாவது இல்ல இல்ல கேமரா ஓடிட்டு தான் இருக்கு, உங்க பக்கம் தான் இருக்கு அப்படின்றாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு பயந்து நடக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல சபாநாயகரே இருக்காரு. சபாநாயகருக்கு டென்ஷன் அதிகமாயிட்டே இருக்கு பாக்குறதுக்கு. வேற என்ன பண்ண முடியும், அப்படி செய்துதானே ஆக வேண்டும். ஸோ மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பை காட்டி கொண்டிருக்கிற ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தை தெறிக்க விட்டுட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது நன்றாகவே தெரிகிறது. ஸோ வரப்போகிற நாட்கள்ல எந்த அளவுக்கு பண்ண போறார் அப்படிங்கிறத நம்ம டெய்லி இங்க பேசலாம். ஏன்னா இந்தியன் பாலிடிக்ஸ் நியூஸ் நம்ம இங்க தரமா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுடைய ஆதரவு இருந்தால் நாம் மேலும் வளருவோம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to everyone.